பரலோக ட்ரெயின் ஒன்று கிளம்புது தம்பி, பயமின்றி அதிலேறி போகலாம் நம்பி. பரலோக ட்ரெயின் ஒன்று கிளம்புது தம்பி, பயமின்றி அதிலேறி போகலாம் நம்பி. ரட்சிப்பு தான் டிக்கெட் இருக்கா தம்பி, இல்லேனா இயேசுவிடம் இப்போ வா நம்பி. ரட்சிப்பு தான் டிக்கெட் இருக்கா தம்பி, இல்லேனா இயேசுவிடம் இப்போ வா நம்பி. காசில்ல பணமில்ல இலவசம் தம்பி, ஆபத்தில்ல ஆக்சிடென்ட் இல்ல ரொம்பவே சேஃப்டி. காசில்ல பணமில்ல இலவசம் தம்பி, ஆபத்தில்ல ஆக்சிடென்ட் இல்ல ரொம்பவே சேஃப்டி. பரலோக ட்ரெயின் ஒன்று கிளம்புது தம்பி, பயமின்றி அதிலேறி போகலாம் நம்பி. பரலோக ட்ரெயின் ஒன்று கிளம்புது தம்பி, பயமின்றி அதிலேறி போகலாம் நம்பி.
அன்பார்ந்த நேயர்களே, Yaar Ivar நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தெய்வம் பரிசுத்தமானவர் என்பதை நாம் எல்லோரும் ஏற்றுக்கொள்வோம். ஆனால் அந்த பரிசுத்தமான தெய்வம் யார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோமா என்பதே கேள்வி. இயேசுகிறிஸ்து மனிதனாக வந்த தெய்வம் என்று பரிசுத்த வேதாகமம் கூறுகிறது. அவர் தெய்வமானால் அவர் பரிசுத்தரா? எதற்காக இந்த உலகில் வந்தார்? எதற்காக சிலுவையில் மரித்தார்? இந்த கேள்விகளுக்கு பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நமக்கு விடையளிக்க வருகிறார் திரு நாகராஜ் அவர்கள்.
Yaar Ivar என்கிற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நாங்கள் உங்களோடு கூட தொடர்பு கொள்வதற்கு தேவன் எங்களுக்கு அளித்த இந்த நல்ல வாய்ப்புக்காக அவரை நாங்கள் துதிக்கிறோம். இந்த உலகத்திலே தேவன் யார், அவர் எப்படிப்பட்டவர் என்பதை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அறிந்து கொள்ள வேண்டும். உலகத்திலே ஒரே ஒரு தேவன் தான் உண்டு. அந்த தேவன் பரிசுத்தமுள்ளவராக அவர் இருக்கிறார். பைபிளில் எழுதியிருக்கிறது, தேவரீர் ஒருவரே பரிசுத்தர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனவே தேவன் எப்படிப்பட்டவர் என்று கேட்டால் அவர் பரிசுத்தம் உள்ளவர்.
பைபிளிலே தேவனை தரிசித்த அல்லது தேவ பக்தர்களுக்கு தேவன் தன்னை வெளிப்படுத்துகிற வேளையில அவர் தன்னை பரிசுத்தராக வெளிப்படுத்தி இருக்கிறதை வேத புத்தகத்திலே வாசிக்க முடியும். பைபிளிலே பழைய ஏற்பாட்டிலே ஏசாயா என்கிறதான ஒரு தீர்க்கதரிசிக்கு தேவன் தரிசனம் அளித்த வேளையில சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பூமி அனைத்தும் அவருடைய மகிமையினால் நிறைந்திருக்கிறது என்பதை அவர் தரிசித்ததாக வேத புத்தகத்தில் எழுதியிருக்கிறது. அதே போல புதிய ஏற்பாட்டிலே யோவான் என்கிற ஒரு பக்தனுக்கு தேவன் தன்னை வெளிப்படுத்துகிற வேளையில சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று இரவும் பகலும் ஓய்வில்லாமல் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்று எழுதியிருக்கிறது. எனவே அருமையானவர்களே, யார் இந்த பரிசுத்தமுள்ள தேவன்? அவர்தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே அவர் வந்தார், அவர் வாழ்ந்தார். அவர் சர்வலோகத்தினுடைய பாவங்களுக்காக தன்னுடைய ஜீவனை கொடுத்து மரித்து அடக்கம் செய்யப்பட்டு உயிரோடு கூட இருந்து இன்றைக்கும் ஜீவிக்கிறார் என்பது யாரும் மறுக்க முடியாத, மாற்ற முடியாத ஒரு மெய் சத்தியமாக இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றியதான வாழ்க்கை வரலாறு மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் என்கிற 4 பேர் எழுதியுள்ளார்கள். இதில் நீங்கள் வாங்கி வாசிக்கிற வேளையில கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்தமுள்ளவர், அவர் ஒருவரே உண்மையுள்ள தேவன் என்பதை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வாழ்ந்த காலத்திலே அவர் தன்னை சூழ இருந்த ஜனங்களை பார்த்து ஒரு சவாலான கேள்வி சொன்னார். அது பைபிளில் எழுதப்பட்டிருக்கிறது. அதை யோவான் எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 46வது வசனத்திலே விதமாக எழுதப்பட்டிருக்கிறது. என்னிடத்தில் பாவம் உண்டென்று உங்களில் யார் என்னை குற்றப்படுத்தக்கூடும் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கேட்டார். அவர் இந்த உலகத்திலே வாழ்ந்த காலத்திலே என்னிடத்திலே பாவம் உண்டு என்று யார் குற்றப்படுத்தக்கூடும் என்று அவர் கேட்டார். அன்றைக்கு யாரும் கை நீட்டி அவரை குற்றம் சொல்லவில்லை. அதே போல இன்றைக்கும் என்றைக்குமே அவரை குற்றம் சாட்ட முடியாத அளவுக்கு அவர் குற்றமில்லாத தேவன், அவர் பரிசுத்தமுள்ள தேவன், அவர் பாவமில்லாத தேவன் என்பது தெய்வீக உண்மையாக இருக்கிறது. பைபிளில் இயேசு கிறிஸ்துவை பற்றி எழுதியிருக்கிறது. அவர் பரிசுத்தரும் குற்றமற்றவரும் மாசில்லாதவரும் பாவிகளுக்கு விலகினவரும் வானங்களில் உயர்ந்தவர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர் பரிசுத்தம் உள்ளவர். அவர் இந்த உலகத்திலே வாழ்ந்த காலத்திலே அவரை நியாயம் விசாரித்த ஒரு நியாயாதிபதி பிலாத்து என்கிற ஒரு மனிதன் அவரை பார்த்து சொன்ன ஒரு வார்த்தை பைபிளில் எழுதியிருக்கிறது. நான் இவனிடத்திலே ஒரு குற்றமும் காணவில்லை என்று அந்த பிலாத்து என்கிற நியாயாதிபதி சொல்லியிருக்கிறார். அவரை நியாயம் விசாரிக்கிற வேளையிலே அவரிடத்திலே குற்றம் சாட்டக்கூடிய எந்த ஒரு குற்றமும் அவரிடத்திலே இல்லை. காரணம், அவர் பாவம் இல்லாதவர், அவர் பரிசுத்தம் உள்ளவர். அந்த பிலாத்துடைய மனைவி கூட சொன்னார்கள், அந்த நீதிமானை ஒன்று செய்ய வேண்டாம், சொப்பனத்திலே வெகு பாடுபட்டேன் என்று சொன்னதாக பைபிள் எழுதியிருக்கிறது. எனவே அந்த பிலாத்துடைய மனைவி அவரை ஒரு நீதி உள்ளவராக கண்டதாக பைபிள் எழுதியிருக்கிறது. இன்னுமாக நாம் அந்த இயேசு கிறிஸ்துவோடு இருந்த அந்த சீஷரிலே ஒருவர், அவரை காட்டிக் கொடுத்த யூதாஸ் என்பவர், குற்றமில்லாத இரத்தத்தை நான் காட்டிக் கொடுத்தபடியினாலே பாவம் செய்தேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார். இன்னுமாக இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட வேளையிலே அவரோடு கூட ரெண்டு குற்றவாளிகள் அறையப்பட்டார்கள். அதிலே ஒரு குற்றவாளி அவர் இவ்விதமாக சொல்லியிருக்கிறார். இன்னொரு குற்றவாளியை பார்த்து, நாமோ நியாயப்படி தண்டிக்கப்படுகிறோம், நாம் நடப்பித்தவைகளுக்கு தக்க பலனை அடைகிறோம். ஆனால் நம்முடைய அருகிலே தொங்குகிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்த்து, இவரோ தகாதது ஒன்றையும் நடப்பிக்கவில்லையே என்று சொல்லுகிறதாக பைபிள் எழுதியிருக்கிறது. எனவே அருமையானவர்களே, இந்த உலகத்தில் இருக்கிற நாம் எல்லாரும் குற்றவாளிகள், தவறு செய்கிறோம், பாவம் செய்கிறோம், நம்முடைய வாழ்க்கையிலே பரிசுத்தம் இல்லை. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் இந்த உலகத்திலே பரிசுத்தம் உள்ளவராக பிறந்தார். அவர் பரிசுத்தம் உள்ளவராக அவர் வாழ்ந்தார். அவர் இன்றைக்கு அவர் ஒருவர் மாத்திரமே பரிசுத்தமுள்ள தேவன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட இருந்த சீஷர்கள் அவரை பற்றி பைபிளில் எழுதியிருக்கிறார்கள். பவுல் என்று சொல்லக்கூடிய ஒரு தேவனுடைய மனுஷன், அவர் பாவம் அறியாதவர் என்று இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லியிருக்கிறார். அதே போல பேதுரு என்கிறதான ஒரு சீடன், அவர் பாவம் செய்யவில்லை என்று எழுதியிருக்கிறார். யோவான் என்று சொல்லக்கூடிய இன்னொரு சீடன், அவரிடத்திலே பாவம் இல்லை என்று எழுதியிருக்கிறதை வேதத்திலே வாசிக்க முடியும். அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்து யார்? அவர் பரிசுத்தம் உள்ளவர். இந்த உலகத்திலே தேவன் எப்படிப்பட்டவராக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவர் பரிசுத்தம் உள்ளவராக இருக்க வேண்டும். தேவரீர் ஒருவரே பரிசுத்தர் என்று எழுதியிருக்கிறார். தேவன் ஒருவர் மாத்திரமே அங்கே பரிசுத்தம் உள்ளவர் என்பதை வேதம் திட்டவட்டமாக அறிவிக்கிறது. எனவே இந்த பரிசுத்தமுள்ள ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாவிகளாகிய மனுக்குலத்தினுடைய பாவத்தை மன்னித்து அவர்களை பரிசுத்தமாக்குவதற்காகத்தான் அவர் இந்த உலகத்திலே வந்தார்.
கர்த்தராகிய இயேசுகிறிஸ்து இந்த உலகத்திலே வந்ததுடைய பிரதானமான நோக்கம் பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்திலே வந்தார் என்று எழுதியிருக்கிறது. மனிதனுடைய பாவத்தை பரிகரித்து பாவத்திலே ஜீவிக்கிற மனிதனுக்கு பாவ மன்னிப்பை அருளி அவன் பரிசுத்தமாக வாழ வேண்டும் என்கிற அந்த உயரிய நோக்கத்தோடு கூட தான் தெய்வம் இந்த உலகத்திலே மனிதனானார். அவர் 33 ஆண்டு காலம் இந்த உலகத்திலே வாழ்ந்தார். அவர் கடைசியாக கல்வாரி சிலுவையிலே சர்வலோகத்தினுடைய பாவத்தை நிவர்த்தி செய்வதற்காக, சர்வலோகத்தினுடைய சாபத்தை அவர் பரிகரிப்பதற்காக இந்த பரிசுத்தமுள்ள தேவன் சிலுவையிலே மரித்தார். கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி உயிர் தெழுந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அநீதி உள்ளவர்களாகிய நமக்கு பதிலாக நீதி உள்ளவராக அவர் நம்முடைய பாவங்கள் நிமித்தம் அவர் பாடுபட்டார். நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைக்க வேண்டும் என்பதற்காக அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவத்தை அவர் சிலுவையிலே சுமந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. பாவம் தேவனுக்கு விரோதமானது. தேவனுக்கு விரோதமான பாவத்தை உலகத்திலே வேறு யாரும் மன்னிக்க முடியாது. எனவே தேவனே பாவத்தை பரிகரிப்பதற்காக, பாவத்தை போக்கக்கூடிய பலியாக அவர் கல்வாரி சிலுவையிலே தன்னையே பலியாகவும் தன்னையே காணிக்கையாகவும் ஒப்பு கொடுத்து அவர் பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்து அவர் மனுக்குலத்தை நேசிக்கிறார் என்கிற அந்த தெய்வீக அன்பை அவர் சிலுவையிலே வெளிப்படுத்தினார். பைபிள் எழுதியிருக்கிறது, கிறிஸ்துவும் நம்மிடத்திலே அன்பு கூர்ந்து நமக்காக தம்மையே காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்பு கொடுத்து அவர் அன்பு கூர்ந்தார் என்று எழுதியிருக்கிறது. அதோடு மாத்திரமல்ல, அவர் கல்வாரி சிலுவையிலே தன்னுடைய ஜீவனை கொடுத்தார். அதே போல தன்னுடைய குற்றமில்லாத மாசற்ற அந்த விலையேறப்பட்ட இரத்தத்தை கல்வாரி சிலுவையிலே சிந்தினார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சிந்தின அந்த இரத்தத்தினுடைய புண்ணியத்தினாலே மனு குலத்துக்கு பாவ மன்னிப்பும் பாவ பரிசுத்த வாழ்க்கையும் அங்கே கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்திலே எவ்வளவு கொடூரமான, எவ்வளவு அதிகமான பாவம் செய்த மனிதர்களாக இருந்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். அவர் உங்களுடைய பாவத்தை மன்னிப்பதற்கு அவர் போதுமானவரும் அவர் வல்லமையுள்ளவருமாக அவர் இருக்கிறார். சகல பாவங்களையும் என்று எழுதியிருக்கிறது. அவருடைய இரத்தத்தினாலே மன்னிக்கப்பட முடியாத பாவம் இந்த உலகத்திலே எதுவுமே கிடையாது.
எனவே அவர் பாவத்தை மன்னிக்கிறவர். பாவத்தை மன்னிக்கிறதோடு மாத்திரமல்ல, தம்முடைய இரத்தத்தினாலே அவர்களை சுத்திகரிக்கக்கூடியவராக இருக்கிறார் என்றும் வேத புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. எனவே ஆண்டவராகிய இயேசுகிறிஸ்து அவர் கல்வாரி சிலுவையிலே சிந்தின அந்த இரத்தம் நம்முடைய பாவத்தை மன்னித்து நம்முடைய வாழ்க்கையை பரிசுத்தமாக்கக்கூடியதாக இருக்கிறது. பைபிள் எழுதியிருக்கிறது. இயேசுகிறிஸ்து இரத்தம் சிந்தியதனுடைய அந்த நோக்கத்தை வேத புஸ்தகத்திலே எபிரேயருக்கு எழுதின நிருபம் 13வது அதிகாரத்திலே இவ்விதமாக எழுதப்பட்டிருக்கிறது. எபிரேயருக்கு எழுதின நிருபம் 13வது அதிகாரம் அதிலே 12வது வசனத்திலே இவ்விதமாய் வாசிக்கிறோம். அந்தப்படியே இயேசுவும் தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே ஜனத்தை பரிசுத்தம் செய்யும்படியாக நகர வாசலுக்கு புறம்பே பாடுபட்டார். அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசுகிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே வானத்துக்கும் பூமிக்கும் நடுவாக தொங்கி அவர் பாடுபட்டு தன்னுடைய உயிரை கொடுத்து தன்னுடைய இரத்தத்தை சிந்தினதுடைய பிரதானமான நோக்கம் நம்முடைய பாவத்தை மன்னிக்கிறதோடு மாத்திரமல்ல, நம்மை பரிசுத்தப்படுத்துவதற்காக தம்முடைய சொந்த இரத்தத்தை அவர் சிந்தினார். எனவே தேவ இரத்தம் நம்முடைய பாவத்துக்காக சிந்தப்பட்டது. தேவ இரத்தம் இன்றைக்கு நம்மை பரிசுத்தமாக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே உங்களுடைய வாழ்க்கையில பணம் இருக்கிறது, பதவி இருக்கிறது, பக்தி இருக்கிறது, ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில பாவ மன்னிப்பு இருக்கிறதா? நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே பரிசுத்தம் உள்ளவர்களாக இருக்கிறீர்களா? நீங்கள் ஆராதிக்கிற தேவன் அல்லது நீங்கள் வழிபாடு செய்கிற தேவன் பரிசுத்தம் உள்ளவர் தானா? எனவே உங்களுடைய வாழ்க்கையிலே சிந்தித்து பாருங்கள். அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசுகிறிஸ்து இலவசமாக நம்முடைய பாவத்தை மன்னித்து நம்முடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியவராக இருக்கிறார். அனுதினமும் பேப்பர்ல எல்லாம் படிக்கிறோம், 50 தடவை 100 தடவை கூட ஜெயிலுக்கு போயிட்டு வந்தார் என்றெல்லாம் பார்க்கிறோம். ஆனால் அந்த மனிதனுடைய சிறைவாசம் ஒரு கெட்டவனை நல்லவனாக மாற்ற முடியாது, ஒரு பாவியை பரிசுத்தவானாக மாற்ற முடியாது. எனவே ஒரு பாவியை பரிசுத்தவானாகவும் ஒரு அக்கிரமக்காரனை நீதிமானாகவும் மாற்றுவதற்கு வல்லமையுள்ள ஒரே தெய்வம் ஆண்டவராகிய இயேசுகிறிஸ்து மாத்திரமே. அவர் கல்வாரி சிலுவையிலே சிந்தின அந்த இரத்தத்தினுடைய புண்ணியம், அந்த இரத்தத்தினுடைய வல்லமை நம்முடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியதாக இருக்கிறது. என்னுமாக பைபிளில் எழுதியிருக்கிறது. எசேக்கியேல் 36வது அதிகாரம் 25வது வசனத்திலே இவ்விதமாக தேவனுடைய வசனம் சொல்லுகிறது. எசேக்கியேல் 36வது அதிகாரம் அதிலே 25வது வசனத்திலே வாசிக்கிறோம்.
நான் உங்கள் மேல் சுத்தமான ஜலம் தெளிப்பேன், நான் உங்களுடைய எல்லா அசுத்தங்களையும் நீக்கி உங்களை சுத்தமாக்குவேன், நீங்கள் சுத்தமாவீர்கள். அருமையானவர்களே, நம்மை நாமே சுத்தமாக்கிக் கொள்ளக்கூடிய முடியாது. நம்முடைய எந்த விதமான நற்கிரியினாலேயோ நம்முடைய பக்தி கடித்த ஆசாரங்களினாலேயோ நம்மை பரிசுத்தமாக்கிக் கொள்ள முடியாது. நம்முடைய சகல அசுத்தங்களை நீக்கி நம்மை சுத்தமாக்குகிற ஒரே தெய்வம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எனவே இது தெய்வ வாக்கு, இது சத்திய வார்த்தை. எனவே உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் இதை அனுபவிக்கலாம். பாவத்தினாலே வாழ்க்கையிலே சீரழிந்து பரிசுத்தம் இல்லாமல் குற்ற மனசாட்சியோடு கூட வேதனையோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய இருதயத்திலே சொந்த இரட்சகராக, உங்களுடைய இருதய தெய்வமாக, உங்களுடைய குல தெய்வமாக, ஆண்டவரே நீர் ஒருவரே பரிசுத்தமுள்ள தேவன், நீர் ஒருவரே என்னை நேசித்து எனக்காக சிலுவையிலே ஜீவன் கொடுத்த இன்றைக்கு உயிரோடு கூட இருக்கிற ஜீவனுள்ள தேவன், நான் உம்மை முழு இருதயத்தோடு கூட விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் அவரை ஏற்றுக்கொள்வீர்கள் என்று சொன்னால் ஆண்டவர் உங்களுடைய உள்ளத்திலே வருவார், உங்களுடைய பாவங்களை மன்னிப்பார், அவர் உங்களை பரிசுத்தப்படுத்தக்கூடியவராக இருக்கிறார். எனவே இது வேத சத்தியம். மேலுமாக தேவனை தரிசிக்க வேண்டும் என்று சொன்னால் பரிசுத்தம் தான் தேவை. பைபிள் எழுதியிருக்கிறது, எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 14வது வசனத்திலே, பரிசுத்தமுள்ளவர்களாய் இருக்க நாடுங்கள், பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லை என்று எழுதியிருக்கிறது. தேவனை தரிசிப்பதற்கு வேற எந்த பொருளும் தேவை கிடையாது. பரிசுத்தமுள்ள தேவனை தரிசிப்பதற்கு பரிசுத்தம் தேவை. நம்மை நாமே பரிசுத்தப்படுத்திக் கொள்ள முடியாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை பரிசுத்தமாக்குகிற தெய்வம். இன்னுமாக அந்த மத்தேயு 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் எழுதியிருக்கிறது, இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். எனவே தேவனை தரிசிப்பதற்கு பரிசுத்தம் தேவை. தேவனை தொழுது கொள்வதற்கும் பரிசுத்தம் தேவை. பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள் என்று எழுதியிருக்கிறது. நான் பரிசுத்தர், ஆகையினாலே நீங்களும் பரிசுத்தராயிருங்கள், உங்கள் நடக்கை எல்லாவற்றிலும் பரிசுத்தராயிருங்கள் என்று அவர் சொல்லியிருக்கிறார். தேவன் பரிசுத்தம் உள்ளவர். எனவே நம்மை பரிசுத்தமுள்ள வாழ்க்கைக்கு அவர் அழைக்கக்கூடியவராக இருக்கிறார். எனவே எங்களை கேட்கிற அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே சிந்தித்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே பரிசுத்தம் இருக்கிறதா? உங்களுடைய பேச்சிலே, உங்களுடைய பார்வையிலே, உங்களுடைய நடக்கையிலே, உங்களுடைய நினைவிலே நீங்கள் பரிசுத்தமுள்ளவர்களாக இருக்கிறீர்களா?
நீங்கள் வழிபாடு செய்கிற, நீங்கள் பின்பற்றுகிற, நீங்கள் சேவிக்கிற தேவன் பரிசுத்தமுள்ளவர் தானா என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். எனவே Yaar Ivar? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்தம் உள்ள ஒரே தெய்வம், பாவியை பரிசுத்தமாக்குகிற மகத்துவம் உள்ள தெய்வம். எனவே இந்த நல்ல தெய்வத்தை நீங்கள் விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு கர்த்தர் நல்லவர் என்பதை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில அனுபவித்து பார்க்கலாம். இது ஒன்றும் ஏமாற்றுகிற வேலை கிடையாது. இயேசு கிறிஸ்து நல்லவர் தானா? பாவியினுடைய பாவத்தை மன்னிக்கிறாரா? அவர் வாழ்க்கையை பரிசுத்தமாக்குகிறாரா என்பதை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே அனுபவிக்கலாம். இன்றைக்கு உலகம் முழுவதிலும் எண்ணிலடங்காத மக்கள் இந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு பரிசுத்தமுள்ளவர்களாக வாழ்கிறார்கள். நீங்களும் வாழ்வதற்கு தேவன் அனுகிரகம் செய்வார். எனவே உங்களுடைய வாழ்க்கையை சிந்தித்து பார்த்து ஆண்டவருக்கு உங்களுடைய வாழ்க்கையை ஒப்புக் கொடுங்கள். தேவரீர் ஒருவரே பரிசுத்தர். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லை. தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும்.
நீங்கள் இயேசுவின் அன்பையும் பாவ மன்னிப்பையும் நித்திய ஜீவனையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவரே உங்கள் பாவத்திற்காக தேவன் அருளிய பலி என உணர்ந்து விசுவாசத்துடன் அவரை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளுங்கள். இது உங்கள் இருதயத்தின் வாஞ்சியை வெளிப்படுத்துமானால் இந்த விசுவாச ஜெபத்தை இப்பொழுதே ஜெபியுங்கள். அப்பொழுது அவர் உங்கள் வாழ்க்கையில் வருவார். இது ஒரு ஜெபத்தின் மாதிரி. முதலில் நான் சொல்லுகிறேன். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீர் சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இந்த ஜெபம் உங்கள் உள்ளத்தின் விருப்பத்தை வெளிப்படுத்துமானால் இப்பொழுதே நீங்கள் இருக்கும் இடத்தில் இந்த ஜெபத்தை ஜெபியுங்கள். நான் இந்த ஜெபத்தை ஒவ்வொரு வாக்கியமாக சொல்லும்போது நீங்களும் அமைதியாக சொல்லுங்கள். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீர் சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இப்பொழுது நீங்கள் இந்த விசுவாச ஜெபத்தை ஜெபித்துள்ளீர்கள். இயேசு கிறிஸ்துவை உங்கள் வாழ்க்கையில் வரும்படி அழைத்திருக்கிறீர்கள். அவரை வேண்டிக் கொள்ளும்போது அவர் வருவதாக வாக்களித்துள்ளதால் அவர் வாக்களித்தபடியே வந்துள்ளார் என்பதை நிச்சயமாய் அறிந்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்றும் நீங்கள் தேவனுடைய பிள்ளையாகி நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டீர்கள் எனவும் உறுதி கொள்ளுங்கள். இயேசு வாக்களித்த பரிபூரண வாழ்வை நீங்கள் அனுபவிக்க விரும்பினால் தினமும் வேதம் வாசித்து ஜெபிப்பதன் மூலம் அவரோடு தொடர்பு கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் வாழ்க்கைக்காக அவர் வைத்துள்ள அற்புதமான திட்டத்தை அறிந்து கொள்ள முடியும். இயேசுவை நேசித்து அவரை பின்பற்றுகிறவர்களிடம் தொடர்பு கொள்ளுங்கள். இறுதியாக அவருடைய அற்புதமான வாக்குத்தத்தங்களை எப்பொழுதும் நினைவு கூறுங்கள். நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, கைவிடுவதுமில்லை. இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன்.
நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேலைக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த உலகத்திலே நீர் ஒருவரே பரிசுத்தம் உள்ளவர், உம்மை தவிர வேறு பரிசுத்தம் உள்ள தெய்வம் இல்லை. எனவே இந்த நிகழ்ச்சியை கேட்ட மக்கள் யாவரும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தங்களுடைய வாழ்க்கையிலே சொந்த ரட்சகராக விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு பாவ மன்னிப்பை பெற்று பரிசுத்தமாய் வாழ அவர்களுக்கு அனுகிரகம் பாராட்டும். வசனம் கேட்ட யாவரையும் உம்முடைய கிருபையுள்ள வசனத்துக்கும் உம்முடைய வல்லமையுள்ள ஆவியானவருக்கும் உம்முடைய தெய்வீக ரட்சிப்புக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். நீரே காத்துக்கொள்ளும், ஆசீர்வதியும், உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திலே தாழ்மையோடு ஆசீர்வதிக்க வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
பாவங்கள் போக்கவே சாபங்கள் நீக்கவே பூலோகம் வந்தாரையா. மனிதனை மீட்கவே பரலோகம் சேர்க்கவே சிலுவையை சுமந்தாரையா. பாவங்கள் போக்கவே சாபங்கள் நீக்கவே பூலோகம் வந்தாரையா. மனிதனை மீட்கவே பரலோகம் சேர்க்கவே சிலுவையை சுமந்தாரையா. கண்ணீரை துடைத்தாரையா, சந்தோஷம் தந்தாரையா. கண்ணீரை துடைத்தாரையா, சந்தோஷம் தந்தாரையா. எந்தன் இயேசுவே, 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 எந்தன் இயேசுவே.
தங்கத்தை கேட்கவில்லை, வைரத்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா. ஆஸ்தியை கேட்கவில்லை, அந்தஸ்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா. தங்கத்தை கேட்கவில்லை, வைரத்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா. ஆஸ்தியை கேட்கவில்லை, அந்தஸ்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா. நான் தேடி போகவில்லை, என்னை தேடி வந்தாரையா. நான் தேடி போகவில்லை, என்னை தேடி வந்தாரையா. எந்தன் இயேசுவே, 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 எந்தன் இயேசுவே. தாய் உன்னை மறந்தாலும் தந்தை உன்னை மறந்தாலும் அவர் உன்னை மறக்க மாட்டார். நண்பர் உன்னை வெறுத்தாலும் உற்றார் உன்னை வெறுத்தாலும் அவர் உன்னை வெறுக்க மாட்டார். தாய் உன்னை மறந்தாலும் தந்தை உன்னை மறந்தாலும் அவர் உன்னை மறக்க மாட்டார். நண்பர் உன்னை வெறுத்தாலும் உற்றார் உன்னை வெறுத்தாலும் அவர் உன்னை மறக்க மாட்டார். கரம் பிடித்து நடத்திடுவார், கண்மலை மேல் நிறுத்திடுவார். கரம் பிடித்து நடத்திடுவார், கண்மலை மேல் நிறுத்திடுவார். எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, இயேசுவே, எந்தன் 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 இயேசுவே.
இயேசு கிறிஸ்துவின் எதிரிகளும் அவர் குற்றமற்றவர் என்று கூறினார்கள் என்றும், நம்மை பரிசுத்தப்படுத்த உலகில் வந்த பரிசுத்த தெய்வம் என்றும் கேட்டோம். நம்மை அசுத்தப்படுத்தும் பாவத்திலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் விடுவிக்க தெய்வமாயிருந்த இயேசு கிறிஸ்து இந்த உலகில் மனிதனாக வந்து நம்முடைய பாவத்தை தன்மீது ஏற்றுக்கொண்டு நமக்கு பதிலாக சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்தார். மரித்த இயேசு கிறிஸ்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிருடன் எழுந்தார். உங்களுடைய தவறுகளை இயேசு கிறிஸ்துவிடம் சொல்லி அவர் உங்களுக்காக மரித்தார் என்று நம்பி அவரை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கும் போது உங்கள் பாவத்தை மன்னித்து பாவத்திலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் உங்களை விடுவித்து உங்களை பரிசுத்தமாக்குவார். இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு பரிசுத்த வாழ்க்கையை பெற விரும்புகிறீர்களா? உங்களுக்கு ஆலோசனை கூறவும் உங்களுக்காக ஜெபிக்கவும் ஆவலாய் இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை குறித்து உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். எங்கள் முகவரி:
ஒளியும் வாழ்வும் இயக்கம், C26, Jayanagar, Thiruverumbur, Tiruchirappalli 620013. அலைபேசி எண் 7598137441 மற்றும் 9487007441. Email ID tv@lala.org.in.
இவ்வளவு நேரம் இந்நிகழ்ச்சியை கண்டு களித்தமைக்கு நன்றி. பரிசுத்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பரிசுத்தப்படுத்துவதால் கிடைக்கும் உண்மையான சந்தோஷம் உங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் நிரப்புவதாக. ஒளியும் வாழ்வும் இயக்கம் சார்பாக உங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்கள். வணக்கம்.